மது ஒழிப்பைப்பற்றி பேச தகுதியான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிதான் என்று அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரம் தோட்டத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறுகையில், காவிரி பாசன விவசாயிகள் பெரும் நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் கிடைக்கவில்லை. கூட்டுறவு வங்கி கணக்கை வருமான வரித்துறை முடக்கி வைத்திருப்பதே இதற்கு காரணமாகும். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் பரிவர்த்தனை உள்ள கணக்குகளை பதினோரு சதவீதம் பிடித்தம் செய்யாததால் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது. இதனால் சம்பா சாகுபடிக்கு கடன் கிடைக்காமல் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். வருமான வரித்துறையிடம் பேசி இந்த முடக்கத்தை நீக்கி முயற்சி செய்ய வேண்டும். தமிழகத்தில் தொழில் முதலீடுகள் குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஆனால் அதற்கு முதல்வர் மறுத்து வருகிறார். அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஒன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பது கோடி முதலீடு கிடைக்கும் என்று சொல்லி வருகிறார். ஒரு பைசா கூட வரவில்லை என நான் கூறி வருகிறேன். முதல்வரின் ஸ்பெயின் பயணத்தில் தூத்துக்குடி அருகே தளவாட பூங்கா அமைக்க இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்வது குறித்து உறுதியான திட்டம் இல்லை என்று அந்நிறுவனம் கூறியுள்ளது. எனவேதான் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வருகிறது. இருபது மாதங்களாக பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் என்ன செய்து கொண்டுள்ளது? உச்சநீதிமன்ற ஆணைப்படி தமிழகத்தில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இருபது சதவீத உள் ஒதுக்கீடு செய்ய ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அரசு ஆணையிட்டு இன்றுடன் இருபது மாதங்கள் முடிந்தும் இந்த ஆணை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதலில் மூன்று மாதங்கள் காலக்கெடு அளிக்கப்பட்டு பின் மூன்று முறை காலக்கெடு நீட்டிக்கப்பட்டது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை திரட்ட ஆணையம் என்ன செய்யப் போகிறது? இல்லை, முதல்வர் கூறியது போல மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தும் வரை காத்திருக்கப் போகிறதா என பிறகு இந்த ஆணையம் உள்ளது. அரசும் ஆணையமும் கூட்டணி அமைத்துக் கொண்டு வன்னிய மக்களை ஏமாற்ற வேண்டும் என நினைத்தால் அவர்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். நெல் கொள்முதல் நிலைய ஊழல்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடலூர் மாவட்டம் வலசக்காடு நெல் கொள்முதல் நிலைய ஊழல்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடலூர் மாவட்டம் வலசக்காடு நெல் கொள்முதல் செய்ய ஐம்பதாயிரம் ரூபாய் கையூட்டு கேட்டதால் விவசாயி தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். மூட்டை ஒன்றிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கையூட்டு பெறப்படுகிறது. வேளாண் அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே இந்நிலை உள்ளது. இந்த ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்திற்கு கல்வி நிதியை மத்திய அரசு ஒதுக்க மறுத்தால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும். தமிழகத்திற்கு ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் ஒதுக்க மத்திய அரசு மறுத்துள்ளதால் மோதல் முற்றுகிறது.
பி. எம். சி. பள்ளிகளை தமிழகத்தில் திறக்க வேண்டும் என மத்திய அரசின் நிபந்தனைகளை விதிப்பதும் அதை தமிழக அரசு மறுப்பதும் தான் இச்சிக்கலுக்கு காரணம். இதனை சரி செய்ய அமைச்சர் குழுவை டெல்லிக்கு அனுப்பி கல்வி நிதியை வழங்க வலியுறுத்த வேண்டும். மேலும் மறுத்தால் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சீனா பூண்டுகள் உடல் நலத்திற்கு கேடு என்பதால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் தடை செய்யப்பட்ட நிலையில் நாடு முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. சீனாவில் பூண்டுகள் பூச்சி மருந்து தெளிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் இதில் பூஞ்சை உள்ளது. அதில் மருத்துவ நலன்கள் எதுவும் இல்லை. இப்பூண்டு ஆபத்தானது. இந்த பூண்டு விற்பனையை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். கடைக்கடையாக உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வு செய்ய வேண்டும். மதவாத கட்சியான பா. ஜ., சாதியவாத கட்சியான பாமக ஆகிய கட்சிகளுக்கு மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அனுமதி இல்லை என்று திருமாவளவன் கூறியிருப்பது குறித்த கேள்விக்கு மருத்துவர் ராமதாஸ் பதிலளித்து கூறியது: தமிழக கட்சிகள் மது ஒழிப்பை வலியுறுத்தி வருவது மகிழ்ச்சி தான். இதைப்பற்றி பேச தகுதியான கட்சி பாமகதான். கடந்த நாற்பத்து நான்கு ஆண்டுகளாக மதுவிலக்கு வேண்டி பாமக போராடி வருகிறது. ராஜாஜி, ஓமந்தூராரும் மதுவிலக்கை சென்னை மாகாணத்தில் கொண்டு வந்தனர். இதை திமுக ரத்து செய்த போது கொட்டும் மழையில் தொண்ணூற்று நான்கு வயதில் ராஜாஜி கலைஞர் வீட்டிற்கே சென்று மதுவிலக்கை தொடர வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனாலும் மதுவிலக்கை ரத்து செய்துவிட்டு இன்று திமுகவினர் மது ஆலைகளை நடத்தி வருகிறார்கள். முப்பத்து ஐந்து ஆண்டுகளில் இருநூற்றுக்கும் அதிகமான போராட்டங்களை பாமக நடத்தியுள்ளது. பாமக மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தியது. டாஸ்மாக் திறந்த போது ஏழாயிரத்து இருநூறு கடைகளை நான்காயிரத்து எண்ணூறாக குறைத்தது பாமகதான். இதற்கான சட்ட போராட்டங்களை பாமகதான் செய்தது. காலை எட்டு மணி முதல் தொடர்ந்து பதினாறு மணி நேரம் கடைகள் திறக்கப்பட்டதை பத்து மணி நேரமாக குறைத்தது பாமகதான். பாமக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கு என பாமக அறிவித்த பின்பே மற்ற கட்சிகள் வலியுறுத்த தொடங்கியது. பாமக அரசியலிலும் மது ஒழிப்பிலும் எங்கள் பயணம் எப்போதும் போல தொடரும். இவ்வாறு அவர் கூறினார். அப்போது தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.